Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு இந்த வாரம் வெற்றியாளர் யார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரம் நம்ம வீடியோவில் ஒரு ரெண்டு வீடியோவில் தான் நம்ம கொஸ்டின் கேட்டிருந்தோம், மற்றதில் கேட்காம விட்டுட்டோம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வாரம் யார் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது முஸ்லீம்ஸ் இதில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ரொம்ப தீவிரம் அவங்க கடைபிடிப்பாங்க. என்னென்னா, அவங்க சம்பாதிக்கிறதுல ஒரு பர்சன்டேஜாவது வெளியே கொடுக்கணும், இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடைபிடிப்பாங்க. சேம் அதே போல் இந்த நம்ம வீட்டு thottam இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு காரணம் வியூவர்ஸ் நீங்கள் தான். அதனால இதில் வந்து யாருக்காவது நாங்கள் ஒருத்தருக்கு வாரம் ஒருத்தருக்காவது நாங்கள் அந்த இது இந்த பயனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறோம். அதனால தான் இந்த குழுக்கள் நாங்கள் வந்து வார வாரம் நடத்திட்டு இருக்கோம். இப்போ யார் இன்னைக்கு the winner அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று,
பொண்ணு எடு.
இந்த வார வெற்றியாளர் வினோதினி ராஜ்கமல். வாழ்த்துக்கள் வினோதினி ராஜ்கமல். நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, கால் பண்ணுங்கள். உங்களுடைய அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு உங்களுக்கான இந்த வார பரிசு அனுப்பி வைக்கப்படும். இது போல் நீங்கள் எல்லாருமே இந்த போட்டியில் கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான தோட்டத்துக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். இது வந்து உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.